H one B visa கட்டணத்தில் சலுகை, அமெரிக்காவின் புதிய அறிவிப்பு. யாரெல்லாம் பயன்பெறலாம்?
Meriba paneer soda. I trust Meriba.
அமெரிக்க அரசு H one B visa கட்டண உயர்வில் இருந்து திடீரென சில தரப்பினருக்கு சலுகையை அளித்துள்ளது. அமெரிக்க அரசின் புதிய அறிவிப்பால் யாருக்கு பலன் கிடைக்கும் என்ற விவரங்களும் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி வெளிநாட்டவரை H one B விசாவில் பணியமர்த்தும் நிறுவனங்கள் இவ்வளவு காலமும் செலுத்தி வந்த கட்டணத்தை விட பன்மடங்கு அதிகரித்து ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களை கட்டணமாக செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவில் பணிபுரியும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் H one B விசா கட்டணத்தை ஒரு லட்சம் டாலராக உயர்த்தி அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான வெள்ளை மாளிகை பிறப்பித்த அறிவிப்பு இந்தியர்கள் உட்பட பலருக்கும் இடியாய் இறங்கியது. இந்திய ஐடி ஊழியர்கள் அதிகம் விரும்பி செல்லும் இந்த விசாவுக்கு இவ்வளவு பெரிய கட்டண உயர்வு என்பது அமெரிக்க கனவுடன் இருந்த அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த அதிரடி கட்டணம் உயர்த்தப்பட்டதும் பெரும் குழப்பம் நிலவிய நிலையில் அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் ஒரு விளக்கத்தை அளித்தது. அதாவது இந்த கட்டண உயர்வு புதிதாக விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் ஏற்கனவே H one B visa வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தாது என்றும் தெளிவுபடுத்தியது. அமெரிக்காவில் பணியமர்த்தப்படும் வெளிநாட்டு பணியாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இது ட்ரம்ப் நிர்வாகத்தின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் இடி விழுந்த இடத்திலேயே ஆறுதல் மழை பொழிவது போல சிலருக்கு மட்டும் இந்த கட்டண உயர்வில் இருந்து விலக்கு அளித்து அமெரிக்க அரசு தற்போது புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் துறை தற்போது வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் அமெரிக்காவில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அங்கு பணிபுரிபவர்களுக்கும் சற்று நிம்மதியை தந்திருக்கிறது. புதிய அறிவிப்பின்படி அமெரிக்காவில் ஏற்கனவே எஃப் ஒன் மாணவர் விசா அல்லது எல் ஒன் தொழில்முறை விசா போன்ற செல்லுபடியாகும் விசாக்களில் வசிப்பவர்கள் தங்கள் விசாவை H one B விசா நிலைக்கு மாற்ற விண்ணப்பிக்கும் போது உயர்த்தப்பட்ட கட்டணத்தை செலுத்த தேவையில்லை. அதாவது அமெரிக்காவில் இருந்து கொண்டே ஸ்டேட்டஸை மாற்றிக் கொள்பவர்களுக்கு கட்டண விலக்கு பொருந்தும். தற்போது H one B விசா வைத்திருப்பவர்களும் தங்கள் விசா நிலையை புதுப்பிக்கவோ, அதாவது ரெனியூவல், அல்லது நீட்டிக்கவோ எக்ஸ்டென்ஷன் விண்ணப்பித்தால் அவர்கள் பழைய கட்டணத்திலேயே அதை செய்யலாம். புதிய கட்டணம் அவர்களை பாதிக்காது. மேலும் அவர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேறி மீண்டும் நாட்டிற்குள் நுழைவதற்கும் எந்த தடையும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஊழியரின் சேவை அமெரிக்காவின் தேசிய நலனுக்காக மிகவும் முக்கியமானது என்று நிறுவனம் நிரூபித்தாலோ அல்லது அந்த குறிப்பிட்ட பணிக்கு அமெரிக்கர்கள் யாரும் கிடைக்கவில்லை என்றாலோ முதலாளிகள் விதி விலக்குக்காக கோரிக்கையை சமர்ப்பிக்கலாம் என ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் படித்து அங்கேயே வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் சர்வதேச மாணவர்களுக்கு இந்த விலக்கு அறிவிப்பு மிகப்பெரிய ஆறுதல் என்றே சொல்லலாம். ஒருபுறம் கட்டண உயர்வு என்று அதிரடி காட்டிய ட்ரம்ப் நிர்வாகம் மறுபுறம் விலக்கு என்று ஆஸ்வாசம் கொடுத்திருப்பது அமெரிக்க கனவில் இருக்கும் இந்தியர்கள் மத்தியில் கொஞ்சம் நம்பிக்கையை தந்துள்ளது. அடிக்கடி புத்தியை மாற்றிக்கொள்ளும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இப்போதைய அறிவிப்பு உண்மையிலேயே நிரந்தரமானதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எப்படியோ இப்போதைக்கு சிலருக்கு நிம்மதி கிடைத்திருக்கிறது என்பது மட்டுமே உண்மை.
Meriba paneer soda. I trust Meriba.